வணக்கம், என் பேர் தினேஷ். அழகர் கோவில் பக்கத்தில் மாத்தூர் அப்படின்ற கிராமத்திலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இது ஒரு சிறு வயதிலேருந்து தொழில் செய்ய ஒரு தொழிலதிபராகணும் அப்படின்ற ஒரு மனநிலை ஆரம்ப காலத்துலேருந்து இருந்திருக்கு. அது எந்த விஷயத்தில் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம் எப்படின்ற நிறைய குழப்பங்கள் இருந்துகிட்டு இருந்திருக்கு. ஒரு டிகிரி முடித்து வெளிநாடுகளில் வேலை செஞ்சு எங்கெங்கேயோ போய் அலைஞ்சு வந்து ஒரு திரும்ப நம்ம சொந்த ஊர்லேயே வந்து ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட் முன்னாடி ஒரு ஃபுட் கியாஸ்க் அப்படின்னு ஒரு கான்செப்ட். அதில் வந்து அப்போது நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்து அந்த சூழ்நிலைகளில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன முதலீடு போட்டு ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவீங்க இல்லையா, அப்போ சிக்கன் பர்கர், நக்கட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை அந்த கடை முன்னாடி செஞ்சு கொடுக்குறது. இதுதான் நான் முத முத ஆரம்பித்த தொழில். உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருந்தது. நல்ல ஒரு வருமானம் இருந்தது. ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். இதில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போகும்போது அதோட செல்ஃப் லைஃப், அதாவது அது எவ்வளோ நாளாக அந்த ஒரு கோழி இருக்கு இல்லையா, அது எவ்வளோ நாளாக நம்ம அதில் இருக்குது, எவ்வளோ தூரம் அதை வச்சுருக்கிறோம், எப்படி சாப்பிட்றோம், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிற முடிஞ்சது. அப்போ என் குழந்தைங்களும் அங்கே கடைக்கு வர்றது இதெல்லாம் பழக்கப்பட்டது. அவங்களுக்கு அதை கொடுத்து சாப்பிட சொல்கிறோம், டேஸ்ட்டாக இருக்குது அது இதுன்னு சாப்பிட்றாங்க. பட் அதுக்கப்புறம் அதை அந்த உணவு முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கிற போது அதில் என்ன மாதிரி, அது எவ்வளோ நாள் ஆகுது, ஏன் அதை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, உடலுக்கு நல்லதா கெடுதலா அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிற வரும்போது ஐயோ இது நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோமே அப்படின்னு ஒரு மனநிலை வருது. ஸோ அப்போ அதை அவளுக்கு கொடுக்குறத நான் ஸ்டாப் பண்ணுறேன். கொஞ்ச நாளில் அப்போ என்னென்னா ஒரு ரெண்டு மூணு நாள் பத்து நாள் அப்படியே அதே சிந்தனையாகவே இருக்குது. மனசுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் இருக்குது, வருமானம் இருக்குது, ஆனால் மனலு மனதுக்கு ஒரு நெருடலான விஷயமா இருக்குது. விஷத்தன்மையான ஒரு உணவுப் பொருளை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோமோ விற்கிறோமோ அப்படின்ற ஒரு மனநிலையில் அப்போது நம்ம குழந்தைக்கு கொடுக்க வேணாம்னு நினச்சிட்டோம். மற்றவங்களுக்கு எப்படி இதை வியாபாரமாக நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், இது சரியா அப்படின்ற ஒரு மனநிலையில் வேணாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரேன். அப்போ அதை வேணான்னு சொல்லிவிட்டு நண்பர்கிட்டே கொடுத்துட்டு நீங்கள் வேறு இடத்துல வச்சு இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கங்க, நான் இதை ஸ்டாப் பண்ணுறேன் அப்படின்னு. இப்போ ஸ்டாப் பண்ணிட்டா வேறு என்ன பண்ண போகிறோம், இப்போ இது கெடுதல்னா எது சரி அப்படின்ற ஒரு தேடல். அது மாதிரி தேடலில் அப்போ என்ன தொழில் பண்ணலாம், கண்டிப்பாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு தேடிட்டே இருந்தப்போ ஐயா நம்மாழ்வார் அவங்களோட புத்தகங்கள் படிக்கிறதுக்கோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை இயற்கை சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் வந்தது. யூடியூப் மூலமாக, நண்பர்கள் மூலமாக. ஐயா அவங்கள நான் நேராக கூட சந்தித்ததில்லை. அவங்க நிறைய விஷத்தன்மை பற்றி இது மாதிரி இதுக்கெல்லாம் நிறைய உணவில் விஷம் கலக்கக்கூடாதுன்ற விஷயங்களை பேசினதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு வளர்ந்தவன் தான் நான். ஸோ அப்போ அந்த ஒரு மனநிலையில் அப்போ இயற்கை சார்ந்த உணவுகள் பற்றி நம்ம ஒரு தொழில் பண்ணலாம். ஏன்னா நான் ஒரு வேலையில் இருந்தேன், ஒரு நல்ல வருமானம் இருக்குது. ஸோ அப்போ நமக்கான ஒரு பேஷனைட் ஒரு பிஸ்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சி தேடுறோம். அது வந்து ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு மன தைரியத்தோடு சொல்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்ற ஒரு தேடலாக தான் நான் தேடினேன். அப்போ அப்போ நான் ஃபைன் பண்ண விஷயம் தான் இயற்கை சார்ந்த பொருட்களை வந்து விவசாயம் பண்ணி உற்பத்தி பண்ணணும். விவசாயம் நம்ம பாரம்பரியமாக ஒரு விவசாய குடும்பம் தான். தாத்தா காலத்துக்கு முன்னாடி இருந்து விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம், சொந்த ஊர்லேயே சொந்த நிலத்தில். ஸோ அப்போ அதில் இயற்கை விவசாயமாக பண்ணுவோம், பாரம்பரிய அரிசி வகைகள் தேடுவோம், இது மாதிரியான தேடல்கள் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் முதல் முதல்ல ஒரு இயற்கை விவசாயம் ஆர்கானிக் அப்படின்னோடனே நம்ம மக்கள் என்ன கேட்குறது, என்ன சர்டிஃபிகேட் என்ன, அது ஆர்கானிக்னு எப்படி சொல்கிறீங்க, இப்படியான கேள்விகள் வந்தோடனே அது சார்ந்த தேடல்கள் நிறைய இருந்தது. அப்போ அப்படி தேடும்போது என்னென்னா, நாங்கள் முதல்ல ஃபைன் பண்ண ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா பனை பொருட்கள், பாம் ப்ராடக்ட்ஸ். யாராவது பனைமரத்துக்கு மருந்தடித்து கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? இல்லை, நானும் பார்த்ததில்லை. ஸோ அப்போ என்னென்னா, அப்போ பனைமரம் அப்படின்றது வந்து ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் நம்மளால் மக்கள்கிட்ட சொல்ல முடியும் தைரியமாக அப்படின்ற ஒரு மனநிலையில் முதல்ல பாம் ப்ராடக்ட் ரிலேட்டடாக வாங்கி விற்பனை செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ பண்ணும்போது சிறுதானியங்கள் பண்ணணும் அப்படின்றது தான் நோக்கம். என்னென்னா, சிறுதானியங்கள் எப்படி விளையுது அப்படின்ற தேடலில் மானாவாரியான பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. வரகு, குதிரைவாலி, திணை, சாமை, இது எல்லாமே மானாவாரியாக நீங்கள் எந்த பெரிய சப்போர்ட் இல்லாமல் விதைச்சிட்டா அறுவடைக்கு போய்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு அதை வந்து அப்படி தான் பயிர் பண்ணி நம்ம பாரம்பரியமாக வந்திருக்கிறோம். அது மாதிரி தான் பாரம்பரிய அரிசிகளும் கூட. நீங்கள் அதில் வந்து ரொம்ப விஷத்தன்மை உள்ள மருந்துகள் தெளிக்கணும் அப்படின்ற மாதிரியான தேவைகள்லாம் இல்லாத ஒரு பொருட்களையாக தேடி எடுத்து அதில் ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போவோம், அது வந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை நம்மளை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்போ தானியங்கள் சார்ந்து பண்ணும்போது அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப தேடணும். ஒரு தொழில் தொடங்கும்போது அதற்கான பேர் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு உணர்ந்திருந்தோம். அப்போ தேடணும். அதுக்கு தான் வந்து dhaanyas Natural products அப்படின்னு பேர் வச்சோம். ஏன் தானியாஸ் அப்படின்னா தானியங்கள் சார்ந்த தொழில் திறந்து போகிறதுனால தானியாஸ்னு பேர் வச்சோம். அது இன்றைக்கி வரைக்கும் நிலச்சிருக்கு. நல்ல ஒரு அந்த பேரே வந்து ஒரு நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. அதில் அப்போது ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிச்சோம். இப்போது நாளைய பொழுது எப்படி இருக்கும், நல்ல உணவு முறை தேர்ந்தெடுத்தாச்சு. அப்போ தொழிலாக எடுத்துகிட்டு போகும்போது ஒரு பத்து வருஷம் கழித்து இந்த தொழில் எப்படி இருக்கும், என்ன பண்ணலாம், இப்படியெல்லாம் யோசித்தோம். அப்போ நண்பர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி அதை இது பண்ணும்போது தானியாஸ் அப்படின்றது வந்து எப்படியெல்லாம் மார்க்கெட் பண்ண போகிறோம், கடை வைக்க போகிறோமா, இதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் எதனால இதை பண்ணணும், என்னென்ன பொருட்கள் பண்ணலாம் அப்படின்ற இடத்துல நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸு, நிறைய அங்கங்கே மனம் சார்ந்த ஒரு நிறைய பேரோட கருத்துக்கள் வந்து நம்மளை அடுத்து இந்த இதில் தொடர்ந்து பயணிக்க வச்சது. அண்ணன் வெற்றிமாறன் அப்படின்னு ஒருத்தரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அவங்க வந்து வானகமில் கூட இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் அவர் அந்த பழைய விதைகள் பற்றியும் அதோட தன்மைகள் பற்றியும் அதெல்லாம் நிறையா நமக்கு சொல்லி அவர் நிறைய பகிர்ந்துருக்கிறாரு நம்ம கூட. ஸோ அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் கொடுத்தது. ஸோ நம்ம இது சார்ந்து தொடர்ந்து நம்ம பயணிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்தது ஒன்று. அப்போ அதிலேருந்து என்ன பண்ணோம், பனை பொருட்கள், அப்புறம் சத்து மாவு, இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பிஸ்னஸாக எடுத்து வறுத்து ஒரு ஹேண்ட் ஹோம் மேடாக, அதாவது வீட்டிலேயே தயாரித்து நம்ம எப்படி ஒரு சரியாக நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நஞ்சில்லாத ஒரு உணவு சத்தானதாக கொடுப்போமோ அந்த ஒரு மனநிலையில் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தோம். ஸோ அப்படி கொடுக்குறப்போ அது வியாபாரப்படுத்துறது, சந்தைப்படுத்துறது, இதில் நிறைய விஷயங்களை கலந்து செஞ்சுட்டே இருந்தோம். எங்கே எங்களுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு அப்படின்னா, உங்கள் ஒரு கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸ், அதாவது ஒரு தாய்மார்கள் பயன்படுத்திட்டு என் குழந்தைக்கு இது ஆரோக்கியமாக இருக்குது, சத்தாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம், ரொம்ப டேஸ்டியாக அவங்க விரும்பி சாப்பிட்றாங்க, உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கிது அப்படின்னு அவங்க கொடுக்குற ஃபீட்பேக் மட்டும்தான் எங்களோட அவார்டாக நாங்கள் நினைக்கிறோம். தானியாஸ் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் எங்களை வாங்கி பயன்படுத்தின அந்த நுகர்வோரோட ஃபீட்பேக் மட்டும்தான். அவ்வளோ ஃபீட்பேக்ஸு இது வரைக்கும் எங்களுக்கு வந்துட்டு இருக்குது. அதன் மூலமாக தான் நாங்கள் இன்னும் வளர்ந்து வளர்ந்து வந்துட்டுருக்குறோம். இதுதான் நாங்கள் தொடர்ந்து பயணிச்சிட்ருக்கிறோம் dhaanyas natural products மூலமாக. கருப்பு கவுனி அரிசி, பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள், மாப்பிள்ளை சம்பா, இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்கிறோமே. இப்போ எதில் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஏன் இதை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, நிறைய இப்போ நீ முன்னாடியெல்லாம் வந்து அங்கே படித்தோம் இங்கே கேட்டோம் அப்படிலாம் இல்லை. உங்கள் உலகம் உங்கள் கையில்ன்ற மாதிரி உங்கள் மொபைலில் எடுத்துகிட்டு கூகுள் பண்ணிங்கன்னா கருப்பு கவுனியை பற்றியோட பெனிஃபிட்ஸு, இல்லை மாப்பிள்ளை சம்பாவோட பெனிஃபிட்ஸ் எல்லாருமே எல்லோரும் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ அவேர்னஸ் வந்துருச்சு, நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அது மாதிரியான தேடலில் தான் நாங்களும் இப்போ பாரம்பரிய அரிசிகளை தேர்ந்தெடுத்தோம். அதில் வேறு என்னென்ன மதிப்பு கூட்டல் பொருள் பண்ணலாம் அப்படின்னு தேடி தேடி ஒன்று ஒன்றா பண்ணதில் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கிற ப்ராடக்டாக நாங்கள் நினைக்கிறது வந்து கருப்பு கவுனி சத்து மாவு, கருப்பு கவுனி புட்டு மாவு, மாப்பிள்ளை சம்பால புட்டு மாவு, சத்து மாவு, பூங்கார் அரிசியில் சத்து மாவு, புட்டு மாவு, இப்படி எல்லாத்துலேயும் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் அந்த மூணு வகையான அரிசிகளை ரொம்ப முக்கியமாக சொல்லலாம். இது என்ன மாதிரி இதை வகைப்படுத்தலாம் அப்படின்னா, கருப்பு கவுனின்றது வந்து முன்னர் காலங்களில் ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய யூடியூப்பில் வீடியோஸில் எல்லாம் பார்த்துருக்கலாம். அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்குது. சுகருக்கு ரொம்ப சப்போர்ட் இதாக சப்போர்ட்டாக இருக்குது. மருந்து ம குணங்கள் நிறையா இருக்கிறனால நமக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். எலும்பு வலி, மூட்டு வலியெல்லாம் இருக்கிறவங்க கருப்பு கவுனி தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டா அதுலேருந்து அவங்க தங்களை தன்னை கொஞ்சம் தெம்பாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்லாம் நிறைய ரீடிங்ஸ் படிக்கிறோம். இதெல்லாம் சார்ந்து எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ அந்த கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பாவை எப்படி சமைச்சு சாப்பிட்றதுன்றது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியலையான்றலாம் தெரில. அப்போது ஒரு ப்ராப்ளம் இருக்குது மார்க்கெட்டில். என்ன, இதை சாப்பிட்லாம், ஆனால் எப்படி சாப்பிடணும்னு தெரில. அதுக்கு நாங்கள் ஒரு சொல்யூஷன் யோசிக்கிறோம். எப்படி யோசிக்கிறோன்னா, எப்படி உங்களுக்கு ஈஸியாக பயன்படுத்துகிற மாதிரி கொடுக்க முடியும் அப்படின்றது தான் ஒரு ஒரு யோசிச்சு அப்போ அதை ஹெல்த் மிக்ஸாக, தோசை மிக்ஸாக கொடுக்கும். தோசை மிக்ஸ் வந்து ஈஸியாக எல்லார் வீட்லேயும் பயன்படுத்திட முடியும். ஒரு பெனிஃபிட் உள்ள ம மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளை நமக்கு இன்றைக்கி உள்ள தொடர்ந்து ஒரு வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிற மாதிரி நம்ம ப்ராடக்டை தயார் பண்ணி கொடுக்குறோம். தானியாஸில் கருப்பு கவுனி சத்து மாவு அவ்வளோ அருமையாக எல்லாருக்கும் ரீச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறோம். அவ்வளோ சூப்பர் ஃபீட்பேக்ஸு கஸ்டமர்கிட்டேருந்து நமக்கு கிடச்சிட்டு. சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசி வகைகள் சார்ந்த தொழில் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதிலேருந்து வாங்குகிறோம், விவசாயம் பண்ணுறோம், விற்கிறோம். ஸோ அப்போ அதில் என்ன பண்ணலாம், எப்படி, ஏன்னா எல்லோரும் சிறுதானியங்களாக எடுத்துகிட்டு போய் மார்க்கெட் பண்ணால் விற்க முடியுமா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் வேறு என்ன பண்ணலாம்னு நிறைய யோசிச்சு நிறைய நண்பர்கள்ட்ட கேட்டு தேடி தெரிஞ்சதில் இன்றைக்கி உள்ள வாழ்க்கை முறைக்கு பயன்படுத்துகிற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணோம். அதில் தான் வேல்யூ ஆட் பண்ணுறதுன்றதில் சத்து மாவாகவும் புட்டு மாவு, தோசை மாவு, இது மாதிரி ஈஸியாக பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக அந்த பொருட்களை மதிப்பு கூட்டல் பண்ணி நம்ம மா சந்தைப்படுத்துகிறோம். அதில் பூங்கார் அரிசி நிறைய மருத்துவ குணங்கள். இப்போ முன்னாடி காலங்களில் பெண்களுக்கான அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க, பூவையர் அரிசி, பூங்கார் அரிசின்னு சொல்லி படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த பெண்களுக்கான அரிசி எதுக்கு அது பெண்களுக்கான அரிசி அப்படின்னா, முன்காலங்களில் ஒரு நார்மல் டெலிவரி அப்படின்ற விஷயத்துக்காக கொடுக்கப்பட்டது பூங்கார் அரிசின்னு சொல்லுவாங்க. அதில் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கான நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முதுகு தண்டு வலிக்கெலாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஹீமோகுளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். பெண்களுக்கான அனைத்து ஏ ஊட்டச்சத்தும் பூங்கார் அரிசியில் கிடைக்குது. இப்படியெல்லாம் ஒரு ஒரு வகையான அரிசிலையும் ஒரு ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இதுகளை தெரிஞ்சுட்டு அந்தந்த மருத்துவ குணம் உள்ள அரிசிகளை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில் பயணித்து அதை சத்து மாவாகவும் புட்டு மாவாகவும் இன்னைக்குள்ள வாழ்க்கை முறைக்கு பயன்படுத்துகிற மாதிரியும் கொடுத்துட்ருக்குறோம். அது நல்லா சந்தைப்படுத்த முடியும், நல்லபடியாக வருமானம் வந்துட்டுருக்குது. இயற்கை விவசாயம் சார்ந்தும் இயற்கை விவசாயத்திலிருந்து வர்ற பாரம்பரிய அரிசி சிறுதானியங்கள் மூலமாக மதிப்பு கூட்டல் சார்ந்தும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது இன்றைக்கி உள்ள இயற்கை விவசாயிகளும் இல்லை இயற்கை சார்ந்த மதிப்பு கூட்டல் பொருள் பண்ணுறவங்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இன்றைக்கி இருக்குது. அதுக்கு வந்து நிறைய government side supports, start up கம்பெனியாக வர்றவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா இருக்குது, ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு இருக்குது. இப்போது ஈசா மண்காக்கம் மண் காப்போம் இயக்கம் மூலமாக ஸ்டார்ட் அப் திருவிழா இது எல்லாமே நடத்திட்டு இருக்கிறாங்க. நிறைய ஒரு நாள் பயிற்சி கொடுக்குறாங்க. நானும் அதில் ஒரு பயிற்சியாளராக இருக்கேன்றது ரொம்ப சந்தோஷமாக அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இது வரைக்கும் நிறைய ஒரு ஐயாயிரம் விவசாயிகளுக்கு மேலே நேரடியாக சந்தித்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம். என்ன மாதிரி பயிற்சினா, இப்போ நம்ம என்ன தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறோமோ, ஒரு சிறுதானியத்திலேருந்தோ ஒரு பாரம்பரியத்திலேருந்தோ எப்படி மதிப்பு கூட்டல் பண்ண முடியும், எப்படி சந்தைப்படுத்த முடியும், எப்படி அதில் நல்ல பலன் பெற முடியும் அப்படின்றத நேரடியாக பயிற்சியாகவே கொடுத்துருக்கோம். அது நிறைய பேர் பயன்பட்டுருக்காங்க. நீங்களும் வாங்க, இதன் மூலமாக பயன்பெற முடியும். உங்களோட ஒரு வாழ்க்கை முறையிலேருந்து ஒரு ஸ்டெப் நீங்கள் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பயிற்சிகளில் கலந்துக்கங்க. உங்களோட ஆர்வத்தை இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம். நீங்கள் எதை தேடி போகிறீங்களோ அதை நோக்கி உங்களுக்கு நிறைய ஹெல்ப்ஸ் இப்போ வெளியில் கிடச்சிட்ருக்கு. இப்போ ஈசா மண்காப்போம் இயக்கம் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. இப்போ அது மங்களுக்கும் நிறைய பேருக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கு. அதை நீங்களும் பயன்படுத்திக்கங்க. Dhaanyas Natural products இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இயற்கை விவசாயிகளுக்கு, கூட பயணித்த நண்பர்களுக்கு, குடும்பத்துக்கு எல்லாருக்கும் இந்த இடத்துல நன்றியை பதிவு செய்கிறேன். அதே மாதிரி நிறைய start up India, start up Tamil Nadu, Isha மண் காப்போம் இயக்கம், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னோடய நன்றியை பதிவு செய்கிறேன். ரொம்ப முக்கியமாக இந்த பயணத்துக்கு காரணமாக இருந்த ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஐயா எப்பவும் சொல்கிற விஷயம், விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம் அப்படின்னு. அவரோட வாக்குக்கிணங்க தொடர்ந்து விதைச்சிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி.